முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஒன்பது. தலைப்பு கர்ணனிடம் வாதிட்ட கிருபர். Kripa's argument with Karna, Virata Parva, section forty-nine. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி இருபத்தி நான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: கர்ணனை கிருபர் நிந்திப்பது. அர்ஜுனனின் பராக்கிரமத்தை விவரித்து அவற்றில் ஒன்றையாவது கர்ணன் செய்திருக்கிறானா என்று கிருபர் அவனை மட்டம் தட்டுவது. எனினும் அறுவரும் சேர்ந்து அர்ஜுனனுடன் போரிட்டே ஆக வேண்டும் என்று கிருபர் சொல்வது. இப்பொழுது விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஒன்பது, கர்ணனிடம் வாதிட்ட கிருபர். இப்பதிவிற்குள் நுழைவோம். கிருபர் கர்ணனிடம் சொன்னார், ஓ ராதேயா கர்ணா, உனது கொடிய இதயம் எப்போதும் போரை விரும்புகிறது. பொருட்களின் உண்மை இயல்பை நீ அறிவதில்லை. அதனால் போரினால் ஏற்படும் பின் விளைவுகளையும் நீ கணிப்பதில்லை. ஊகித்தறியும்படி சாத்திரங்களில் பல்வேறு விதமான தகுமுறைகள் உண்டு. கடந்த காலத்தை அறிந்தவர்கள் போர் மிக பாவகரமானது என்று கருதி அதை அவற்றில் அந்த சாத்திரங்களில் சொல்லியிருக்கிறார்கள். காலமும் இடமும் சாதகமாக இருக்கும்போதுதான் படையெடுப்புகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். எனினும் தற்போதைய நிகழ்வில் காலம் சாதகமற்று இருப்பதால் நல்ல முடிவுகள் இல்லாது போகும். சரியான காலத்திலும் இடத்திலும் காட்டப்படும் பராக்கிரமம் நன்மையை தரும். அதன் அதாவது காலம் மற்றும் இடம் ஆகியவற்றின் சாதகம் மற்றும் பாதகமே ஒரு செயலுடைய வாய்ப்புகளின் தன்மையை தீர்மானிக்கிறது. தேர் செய்பவனின் கருத்துப்படி கற்ற மனிதர்களால் செயல்பட முடியாது. இவையாவற்றையும் கருத்தில் கொண்டால் பார்த்தனுடனான அந்த அர்ஜுனனுடனான மோதல் நமக்கு நல்லதல்ல. குருக்களை, கௌரவர்களை கந்தர்வர்களிடம் இருந்து தனியாகவே அவன் அர்ஜுனன் காத்தான். தனியாகவே அவன் அக்னியை நிறைவு கொள்ளச் செய்தான். ஐந்து வருடங்கள் தனியாகவே அவன் இமயத்தின் மார்பில் பிரம்மச்சரிய வாழ்வை நோற்றான்.
தனது தேரில் சுபத்திரையை கடத்திச் சென்ற அவன் அந்த அர்ஜுனன் தனியாகவே கிருஷ்ணனை தனிப்போருக்கு அறை கூவி அழைத்தான். தன் முன் காட்டுவாசியாக நின்ற ருத்ரனுடன் அந்த சிவனுடன் தனியாகவே அவன் போரிட்டான். ஜெயத்ரதனால் கடத்தி செல்லப்பட்ட கிருஷ்ணையை, அந்த திரௌபதியை இதே காட்டில்தான் பார்த்தன் மீட்டான். இந்திரனுக்கு கீழிருந்து ஐந்து வருடங்கள் ஆயுதங்களின் அறிவியலை கற்றவன் அவன் அந்த அர்ஜுனன் ஒருவனே. தனியாகவே அனைத்து எதிரிகளையும் வீழ்த்திய அவன் அந்த அர்ஜுனன் குருக்களின் அந்த கௌரவர்களின் புகழை பரப்பினான். அந்த எதிரிகளை தண்டிப்பவன் அந்த அர்ஜுனன் ஒரு கணத்தில் கந்தர்வர்களின் மன்னனான சித்திரசேனனையும் மறுகணத்தில் அவனது அந்த சித்திரசேனனின் ஒப்பற்ற துருப்புகளையும் தனியாகவே போர்க்களத்தில் வீழ்த்தினான். தேவர்களாலும் கொல்ல முடியாதவர்களான நிவாட கவசர்களையும் காலகஞ்சர்களையும் தனியாகவே அவன் தூக்கி எறிந்தான். எனினும் ஓ கர்ணா, தனியாளாகவே இந்த பூமியின் பல தலைவர்களை அடக்கிய அந்த பாண்டு மகன்களில் யாராவது ஒருவரைப் போலாவது நீ என்ன செய்திருக்கிறாய்? போர்க்களத்தில் பார்த்தனுடன் அந்த அர்ஜுனனுடன் மோதுவதற்கு இந்திரனே கூட தகுதியற்றவனே. எனவே அர்ஜுனனுடன் போரிட விரும்பும் ஒருவன் மருந்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை பொறுத்தவரை நீ உன் வலக்கரத்தை விரித்து உனது சுட்டு விரலை நீட்டி கொடும் நஞ்சு கொண்ட கோபக்கார பாம்பின் நச்சுப் பற்களை பிடுங்க விரும்புகிறாய். அல்லது தெளிந்த நெய்யை பூசிக்கொண்டு பட்டு போன்ற மென்மையான ஆடை உடுத்திக் கொண்டு கொழுப்பு, ஊநீர், அதாவது இறைச்சியில் கிடைக்கும் கொழுப்பு, தெளிந்த நெய் ஆகியவற்றை உண்டு சுடர்விட்டெரியும் நெருப்புக்குள் ஊடுருவி அதை கடந்த அதை கடந்து செல்ல விரும்புகிறாய். தனது கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டும் கழுத்தை சுற்றி ஒரு பெருங்கல்லை கட்டிக்கொண்டும் வெறுங்கையால் கடலை கடக்க நினைப்பவர்கள் இங்கே யார் இருக்கிறார்கள்? இத்தகு செயலில் இருக்கும் ஆண்மைதான் என்ன? ஓ கர்ணா, ஆயுதங்களில் திறமையற்று பலவீனமாக இருப்பவன் ஆயுதங்களில் பலமிக்கவனும் திறமைசாலியுமான பார்த்தனுடன் அந்த அர்ஜுனனுடன் போரிட விரும்பினால் அவன் மூடனே.
நேர்மையற்ற முறையில் நம்மால் ஏமாற்றப்பட்டு பதிமூன்று வருட வனவாசத்திலிருந்து விடுபட்ட அந்த ஒப்பற்ற வீரன் அர்ஜுனன் நம்மை நிர்மூலமாக்க மாட்டானா? கிணற்றுக்குள் மறைந்திருந்த நெருப்பு போல பார்த்தன் மறைந்திருந்த இடத்திற்கு அறியாமையின் காரணமாக வந்ததால் உண்மையில் நாம் பெருத்த ஆபத்தில் அகப்பட்டுக் கொண்டோம். அவன், அந்த அர்ஜுனன், போர்க்களத்தில் எதிர் போர்க்களத்தில் எதிர்க்கப்பட இயலாதவனாக இருப்பினும் நாம் அவனை எதிர்த்து போரிட்டே ஆக வேண்டும். எனவே கவசமணிந்து அணிவகுக்கப்படும் நமது துருப்புகள் தாக்குவதற்கு தயாராக இருக்கட்டும். துரோணர், துரியோதனன், பீஷ்மர், கர்ணனாகிய நீ, துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், நாம் ஆகிய அனைவரும் சேர்ந்து பிருதையின் மகனுடன் அர்ஜுனனுடன் போரிடுவோம். ஓ கர்ணா, தனியாக போரிட்டு இப்படி துடுக்காக செயல்பட்டு விடாதே. நாம் ஆறு தேர் வீரர்களும் ஒன்றுபட்டு அவனுக்கு இணையானவர்களாகி வஜ்ரதாங்கியைப் போல கடுமையாக இருப்பவனும் போரிட தீர்மானத்துடன் இருப்பவனுமான அந்த பிருதையின் குந்தியின் மகனுடன் அந்த அர்ஜுனனுடன் போரிடுவோம். பெரும் வில்லாளிகளான நாம் அணிவகுக்கப்பட்ட நமது துருப்புகளின் உதவியை பெற்று கவனமாக நின்று தானவர்கள் வாசவனுடன் அந்த இந்திரனுடன் போரிடுவது போல அர்ஜுனனிடம் போரிடுவோம் என்றார் கிருபர். இத்துடன் விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஒன்பது, கர்ணனிடம் வாதிட்ட கிருபர் இப்பதிவு நிறைவுற்றது.